நாயை தின்றவன் ஞானி பார்த்து, பன்றியை தின்றவன் மகா ஞானி, யானையை தின்றவன் சிவனுக்கும் மேல், நாயை தின்றவன் ஞானி. 40 வயசுல நாய் மாதிரி ஒரு குணம் இருக்கும் பார்த்து. உடனே நாய்க்குன்னா நாய்க்கு போயிடக்கூடாது, அதை எப்போ தின்னான்னு நினச்சிடக்கூடாது. நாய் குணம்னு சொல்லுவாங்களே, 40 வயசுல நாய் குணமாக கத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த குணத்தை நீ முள்ளுக்குள்ளே பக்குவமாக்கிட்ட அப்படின்னா நீ என்னவாயிடுற? ஞானி ஆயிடுற. பன்றியை தின்றவன் மகா ஞானி. பேரம்பேத்தி மேலே உடம்புல சரிஞ்சு விழுகும் போது பார்த்தா அவ்வளோ சுகமாக இருக்கும் பார்த்தா. தான் பெத்த பிள்ளையோட பிள்ளைகளாம் சரிஞ்சு சைன்னு விழுங்கும், வவுத்துலேருந்து சரிஞ்சு போகும், இங்கிட்டு விழும், மேலே ஏறி இறங்கும். ஒரு பன்னி இப்படி படுத்து கிடந்தா குட்டி மேலே ஏறி இறங்கிக்கிட்டு இறங்கிட்டு இருக்கும்ல, அந்த பன்னியை தின்னுட்டான்னு வையே, அந்த பன்னியோடைய சுகம் இருக்குல்ல, அந்த மாதிரி நீ சுகப்படுறத நீ தின்றணும். வேணாப்பா இது என்னைக்கா கவுத்தி விடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டா நீ என்னவாயிடுற? பந்த பாசத்துல வெளியில் வரும்போது நீ என்னவாயிடுற? ஞானியை தாண்டி மகா ஞானி ஆயிடுற. அப்போ எப்படி அடுத்தது யானையை திங்கணும். யானையை தின்னுட்ட அப்படின்னா சிவனுக்கும் மேல், அதனால் சிவனுக்கும் மேல் அப்படின்னு சொல்லிடுறேன். யானைங்கிறது மதம் பிடிக்கும்ல, இவங்களுக்கும் மதம் பிடிக்கும் பார்த்துங்க. 60 வயசுக்கு மேலே பார்த்துங்க. ஒரு மசூதியில் புறா கூட்டம் இருந்திருக்கு. திடீர்னு மசூதியை வந்து வெள்ளையடிக்க வந்துட்டாங்க. திருப்பி வேலை பார்க்கணும்னு சொன்னோன்னே இந்த புறா கூட்டமெல்லாம் இன்னொன்றுக்கு போயிடுச்சு, எங்கள் சர்ச்சுக்கு போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து சர்ச்சு வேலை பார்க்கணுன்ட்டாங்க, சாரம் கட்டிட்டாங்க. அங்கேருந்து இதுக்கு போயிடுச்சான். எதுக்கு? கோயிலுக்கு வந்துருச்சு. கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறவங்க இங்கே சாரம், அதுக்குள்ளே பார்த்தா மசூதி முடிஞ்சிருச்சு. எது வேலை முடிஞ்சோன்னே எல்லா பறவையும் அங்கே வந்துருச்சு. இது தென்கச்சி சாமிநாதன் சொன்ன சின்ன கதை. கீழே பார்த்தா ஒரே கலவரமாக நடக்குது, ரத்த கலரையாக நடக்குது சண்டை. அவ்வளோ நேரம் தான் எங்கள் மசூதி கீழே ஹிந்துக்களுக்கும் முஸ்லீமுக்கும் சண்டையாம். இந்த புறா குட்டி புறா கேட்குது, இப்போ சமீபத்தில் பிறந்த புறா எங்கள் மசூதின்னு கிளம்புன புறா, ஒரு குட்டி புறா கேட்குது, ஏம்மா இவ்வளோ சண்டை நடக்குது கீழே அப்படிங்க. இல்லைப்பா மத கலவரம்ப்பான்னு. மதம்னா அப்படின்னு இங்கே நம்ம முஸ்லீம் மத கோயிலில் இருந்தோம்ல மசூதியில், அங்கேருந்து இப்போ இதுக்கு போனோம், சர்ச்சுக்கு போனோம், சர்ச்சிலேருந்து இதுக்கு வந்தோம். அவன் நம்மெல்லாம் போனோம்ல ஒன்றும் இல்லை, ஏன் இவங்களுக்குள்ளே இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்குதான். நம்மளாம் எல்லா மதமும் ஒன்றுன்னு சொல்லி நம்மளோட 3 கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம், ஒன்றும் நடக்கலை. இவங்களுக்குள்ளே ஏன் ஒரு இதில் வந்தோம்னா ஏன் இவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னு. அதனால தான் அவங்க கீழே இருக்காங்க, நம்ம மேலே இருக்காங்க அப்படின்னா. அந்த மதங்கிற யானையை தின்னுட்டிங்கன்னா சிவனுக்கு மேல் அப்படின்னு, சிவனுக்கு மேல் அப்படின்னு ஏன் அந்த இடத்துல கொடுக்கணும்னு கேட்டால், சிவன் சொல்லும் போதே மதமாயிருது பார்த்து.
இந்து மதம் சார்ந்து வருதில்ல, அப்போ சிவனுக்கு மேல்னு சொல்ல வேண்டியிருக்கு, யானையை தின்ன. ஏன்னா மதம் கடக்கிறான் மதம். ஒரு மதத்தை நீங்கள் குறை சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மதத்தில் சில குறைபாடுகள் இருக்க தான் செய்யுது. அந்த மதத்தை நீங்கள் சுட்டி காட்டணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மதம் கடந்தால் மட்டும்தான் மதம். கடவுளை நம்பாத ஒருத்தன் மலையிலேருந்து கீழே விழுந்துட்டேன். ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மலையிலேருந்து கீழே விழுகிறேன், ஒரு வேற பிடிச்சான் இரவு பொழுதுல. ஐயோ இறைவா என்னை காப்பாற்றுக்கிறேன். ஏன்ப்பா நீ தான் கடவுளை நம்ப மாட்டேப்பாங்குது ஒரு அசிரியர் குரல். இல்லை இப்போ நம்புகிறேன் அப்படிங்கிறான். இப்போ நம்புகிறேன் என்னை காப்பாற்று அப்படின்னா, நீ சொன்னால் நம்ப மாட்டேயப்பா நான் சொல்கிறதெல்லாம் அப்படிங்கிறதான் ஒரு அசிரியர் குரல் கேட்குது. இல்லை நம்புகிறேன் சொல்லு அப்படின்னு, கையை விட்டுரு அப்படிங்குது. போயா விட்டாட செத்து போயிரு, சொன்னேலாம் அப்போதா நீ நம்ப மாட்டேன்னு நான் கிளம்புறேன்னு போயிடுச்சு. கடைசியாக காலையில் நைட்டு பூரா அப்படியே தொங்கி கடைசியாக காலையில் பார்க்கணும் ஒரு அடி இருக்கான் பள்ளம். இந்த நம்பிக்கை வைக்கணும் மற்ற. அப்போ கை விட்டுருந்தா என்ன இருப்பாங்க, டங்குன்னு கணக்குள்ளே நின்றுருப்பேன். நம்பிக்கை இல்லை. இதே மாதிரி ஒரு கிணத்தை எட்டி பார்க்குறேன் ஒருத்தன், கீழே பள்ளம் பார்த்தோம், கீழே பள்ளத்தில் தான் தண்ணி இருக்குது. எட்டி பார்க்கும்போது கீழே பள்ளத்தில் தண்ணி இருக்கணும். ஒரு எட்டி பார்க்குறேன், தண்ணி இருக்குது, வாளி எதுவுமே இல்லை அங்கனக்குள்ளே. அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு தேட போயிட்டேன். வாளியும் கயிறு இருந்தால் தண்ணியை மோந்து சாப்பிட்லாம் தேட போயிட்டேன். தேடிட்டு இருக்க நேரத்தில் தட தடன்னு ஒரு சவுண்டு கேட்டு பார்த்தா ஒரு மான் ஓடி வருது. கிணத்தை எட்டி பார்க்க தண்ணி மேலே வந்துருச்சு. குடிச்சிட்டு ஓடி போயிடுச்சு. இவன் அங்கேருந்து பார்த்தேன் தண்ணி மேலே வந்துச்சுட்டு ஓடி வரேன், திருப்பி உள்ளே போயிடுச்சு. கடுப்பாயிட்டான். இதெல்லாம் என்ன இயற்கையில் ஒரு அநியாயம். நானும் தாகத்தோடு இருக்கேன், அதுவும் தாகத்தோடு, அந்த தாகத்துக்கு தண்ணி கிடைச்சிடும், எனக்கு தாகத்து ஏன் கிடைக்கல அப்படிங்கும்போது அசிரியர் குரல் கேட்குது. ஒரு அசிரியர் குரல் அப்பயும் கேட்குது. அது என்னை நம்பி வந்துச்சு, நான் கொடுத்தேன், நீ தான் வாளியும் கயிறும் தேடினா தேடிக்க, எனக்கு என்ன இருக்குது அப்படின்னுச்சா. இதுக்கு பேர் சரணாகதின்னு அர்த்தம். நீங்கள் முழுமையாக சரணாகதி ஆகாத வரைக்கும், எப்படி 100 டிகிரி ஆன உடனே தான் கொதிநிலை வருதோ அது வரைக்கும் உங்களுக்கு அந்த வேதனை தெரியாது. பார்த்து ஒரு தவளையை தண்ணியில் போட்டு அடுப்பில் வச்சுட்டாங்க. தண்ணிக்குள்ளே தவளையை போட்டு அடுப்புக்குள்ளே வச்சுட்டாங்க. குதிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஜாலியாக இருக்குது, தண்ணி இருக்கே அப்படின்னு சொல்லி. 99 டிகிரி வரைக்கும் அதுக்கு தெரியுமா தெரியாதா? சூடு தெரியலை. அப்புறம் தான் சூடு வைக்கிறது தெரியும் பார்த்து. இந்த மாதிரி தான் இறைவன் நம்மளை வச்சுருக்கான் பார்த்து. இவ்வளோ துயரம் கொடுத்தோம். ஒருத்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், இவ்வளோ துயரம் கொடுத்த ஒருத்தன் மனுஷன் வாழ்றானா அபூர்வமான பிறவிடா அப்படிங்கிறார். இந்த அடி அடித்து தாக்குறா பாருன்னு சொல்லுவா பத்தியா. என்ன கொடுக்குற ஒவ்வொருத்தனும் நகலை மட்டுமே நாங்கள் அதுலேயே நிற்போம் அப்படிங்கிறேன். முல்லான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் ட்ரெயினில் போயிருக்கான். நம்பிக்கை எப்படி வச்சுருக்காங்க பாரு. ட்ரெயினில் போயிருக்கேன். டிடிஆர் வந்து இது கேட்டிருக்காரு, டிக்கெட் கேட்டிருக்காரு. இருக்கிற பேக்கெல்லாம் பிச்சு எரிஞ்சிட்டானா கம்பார்ட்மெண்ட்டில். 4-5 சூட்கேஸ் கொண்டு வந்ததெல்லாம் பிரித்து மேய்ஞ்சி தூக்கி எறிகிறானா, அங்கிட்டு இங்கிட்டு எறிகிறானா. பூரா குப்பை கலவரம் பண்ணிட்டேன், கலவரம் பண்ணுற மாதிரி ஆக்கிட்டேன். டிடிஆர் நின்றுட்டார், என்னதான்ப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு. டிக்கெட்டை கொடுனா ஏன்ப்பா இப்படி செய்யறேன்னு. தேர்றேன் சார் அப்படிங்கிறானா. எல்லாத்தையும் தேடணும், பாக்கெட்டில் தேடினேன்னு கேட்குறாரு. சார் அது ஒன்று தான் சார் நம்பிக்கையில் வச்சுருக்கேன், அது சப்போஸ் இல்லாமல் போயிடுச்சு என்ன சார் செய்கிறதுங்கிறான்.
அவன் நம்பிக்கை பாரு, எல்லாத்துலேயும் இருக்கணுங்கிற நம்பிக்கையில் தேடுறான். இங்கே தேடுறான் அப்படின்னா என்ன சொல்கிறேன்? சப்போஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னா இருக்குங்கிற நம்பிக்கையில் அதை தேடாமல் இருக்கேங்கிறேன். இன்னொருத்தன் இருக்கேன், 4 டிக்கெட் வாங்கி வச்சுருக்கேன், தொலைஞ்சு போச்சுன்னா இன்னொன்று கொடுக்குறதுக்கான். ரொம்ப அறிவாளியெல்லாம் இந்த ஒருத்தன் சொல்லுவேன், யார் சொல்லுவான்? உலகத்தில் உள்ள அறிவாளியெல்லாம் நம்ம ஊரில் தான்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அறிவு நமக்கு. ஒரு ஜென் மாஸ்டர் டெய்லி மலைக்கு போவார். ஒரு ஜென் மாஸ்டர் கூட ஒருத்தர் வருவார், பேச மாட்டாங்க ரெண்டு பேரும். அப்படி பேசாமல் அவர் போயிட்டு வந்துட்டுருக்காங்க, டெய்லி வாக்கிங் போயிட்டு வராங்க. கடைசியில் பார்த்தா அந்த கூட வந்தவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் அந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. காலைல கிளம்பியிருக்காரு. எங்கே போகிறீங்கன்னு கேட்டிருக்காரு அந்த கூட ஒருவருடைய சொந்தக்காரர். இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் போகிறவர் கூட நானும் பயணம் பண்ணுவேன் அப்படின்ட்டு இருக்காரு. நானும் சும்மா தான் இருக்கேன், நானும் வரேன்ட்டார். சரின்னு பார்த்தா அதிகாலையில் கிளம்பி போய் மலை முகட்டுக்கு போகும்போது விடிஞ்சிரும் பார்த்தோம். அதை ரெண்டு பேரும் ரசிச்சுட்டு வருவாங்க. இப்போ இவரும் வர்றாரு. வந்தவுடனே சொல்கிறாரு, அந்த புதுசாக வந்தவர் சொல்கிறாரு, எவ்வளோ அழகான சூரிய உதயம், எவ்வளோ அழகான சூழ்நிலை அப்படிங்கிறாராம். இந்த மாஸ்டர் திரும்பி பார்த்தானே, இவன் யார் அப்படின்னு கேட்டாராம். என் சொந்தக்காரன், இவன் ஒரு ஃப்ரெண்டு சொந்தக்காரன், இனிமேல் நாளைந்து நீ வரக்கூடாதுங்கிறாங்க. இவ்வளோ கேவலமானவன்லாம் கூட்டிகிட்டு வந்ததுக்கு உன் மேலே தான் ஆக்சிடென்ட் எடுக்க, நீ வரக்கூடாது நாளைக்கு. என்ன காரணங்கிறான். இப்போ அவன் என்ன கேட்குறான், நான் என்ன சொல்லிட்டேன் தப்பா? இந்த மழை நல்லா இருக்குது, இந்த சூரிய உதயம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், நீங்கள் ஏன் தப்பாக நினைக்கிறீங்கிறான். அதுக்கு அவன் என்ன சொல்கிறான், குருநாதர் என்ன சொல்கிறான், மாஸ்டரு நல்லா இருக்குது எனக்கு தெரியாதான்னு கேட்குறாரு. அப்போ என்னை அவமானப்படுத்துறியா? டெய்லி நல்லா இருக்க தானே நான் வந்து பார்த்துட்டு போகிறேன், இன்றைக்கி ஒரு நாள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இல்லைங்க நான் நல்லா இருக்குன்னு தானேங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் என்னை அவமானப்படுத்துறேன்னு அர்த்தம். அது நல்லா இருக்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்? இப்போ இந்த சூழல் நல்லா இருக்குன்னு அப்போ ஒரு வார்த்தை சொன்னதுக்கே சங்கடமாக இருந்துச்சுன்னு. நான் ஏதாவது அழகாக இருக்குன்னு ஏதாவது சொன்னேன்னா உங்கள்கிட்ட, சுற்றி பாருங்கள் எவ்வளோ மலைகள் முகடுகள்லாம் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த தாண்டிக்குடி மலை உச்சியில் அப்படின்னு சொன்னேன்னா உங்கள்கிட்ட, ரசிக்கிற தன்மை இருந்தால் உங்களுக்கு தெரிய போகுது. இல்லாட்டினா வெறும் ரோடு மாதிரி நினச்சிட்டு போங்க, வேறு என்ன இருக்குது? தந்தரையில் நம்ம டவுனில் போனோம்ல அந்த மாதிரி நினச்சிட்டு போவோம், வேறு என்ன செய்ய முடியும் உங்களை? இதை அனுபவிக்கணும், நீங்கள் தான் அனுபவிக்கணும். இன்னொருத்தர் சொல்லி அனுபவிக்கிறதுலாம் நடிப்பாயிரும். பார்த்து இந்த காற்று நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களை நான் அவமானப்படுத்த, ஏன்னா காற்று அனுபவிக்கிற நீங்களும் தானே. சும்மா மொழிக்கெல்லாம் வராதிங்க, உணருங்கங்கிறேன், உள்ளுணர்வுக்கு போங்கங்கிறேன் நான். ஒரு குருநாதர் என்ன சொல்றாருன்னா, எல்லாமே நாராயண ரூபம்னு சொல்லிடுறாரு. சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாமே நாராயண ரூபம்னு சொல்லும் போது என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சிஷியங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. ஒரு யானை மதம் பிடிச்சி வருது, மேலே உள்ள பாகன்னு சொல்லலாம், விலகிக்கங்க யானை மதம் பிடிச்சி வருதுன்னு அப்படின்னு. இவன் சொல்கிறான், எல்லாமே நாராயணன் தான், என்னை ஒன்றும் செய்யாதுன்னு நின்றுட்டு இருக்கேன். வந்த வேகத்தில் யானை தும்பிக்கை தூக்கி அவனை செவத்தை சாத்தி விட்டு போயிடுச்சு. பார்த்தோம் அப்படியே உயிர் துடிக்க கிடக்கிறேன். உடனே சிஷியங்கெல்லாம் போய் சொல்லிட்டேன், குருநாதா நம்மளோட ஒரு ஆள் இப்படி ஆகிட்டான் அப்படின்னு. நேராக அங்கேருந்து வந்திருக்காரு குருநாதர். என்ன நடந்துச்சு அப்படின்னாரான். எல்லாம் உங்களால் தாங்க இந்த நிலமை அப்படின்னானா. என்ன அப்படின்னு, எல்லாமே நாராயணன் சொன்னீங்க, உங்கள் நாராயணன் இப்படி செஞ்சுவிட்டேன் அப்படிட்டாரா. மேலே ஒரு நாராயணன் சொன்னார்ல, விலையை கேட்டு.
இவன் இந்த நாராயணன் கொஞ்சம் கோபமாக வர்றாரு, கொஞ்சம் விலகி கேட்குற. அந்த நாராயணன் நாராயணா பார்க்கலாம், இந்த நாராயணன் கோபமாக வருது, ஓகேப்பா, மேலே ஒரு நாராயணன் விலைக்கப்பா விலைக்கப்பான்னு சொல்கிறாருல, அதை பார்த்தியா அப்படி கேட்டாராம். அதனால் நினைக்கிற புள்ளி கூட மாறக்கூடாது, முழுமையாக நினச்சிடணும். இதை விட்டுட்டு இவன் சொல்லி நம்ம என்ன கேட்குறேன்னு நினச்சா அப்புறம் அவனை நாராயணன் பார்க்கலாம், அப்போ விளைவு நீ தான் சந்திக்கணும். மேலே ஒரு நாராயணன் உன்னதமாக சொல்கிறார்ல, விலைக்கப்பா கொஞ்சம் கோபமாக வர்றேன், அப்போ அதை கேட்க மாட்டாராம். இந்த நாராயணன் என்ன ஒன்றும் செய்ய மாட்டார்னா அப்போ செய்வார். அப்புறம் கேட்டோன்னா முழுமையாக இருக்கணும். சரணாகதினா முழுமையாக இருக்கணும், ஒன்று கூட உன்கிட்ட மிச்சம் இருக்கக்கூடாது. அதை விட்டுப்புட்டு நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன், அன்பு செலுத்தினா 100%ப்பா.